அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சந்திரதசை. ஒருத்தருக்கு சந்திரதசை வந்தால் என்ன நடக்கும், எப்படி இருக்கும், அந்த பத்து வருஷம் நடக்கக்கூடிய சந்திரதசை எப்படி இருக்கும்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். பணக்கார வாழ்வை கொடுக்கும் சந்திரதசை. chandran வந்து பாருங்கள், நீர் கிரகம். நீர் கிரகம் வேகமாக நகரக்கூடிய பிளானட்டே chandran தான். இருக்கிறதுலே வந்து வேகம், அதாவது ஒம்பது கிரகங்களே நவகிரகங்களே வேகமாக நகரக்கூடிய பிளானட் chandran. chandran வந்து பதினஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒளிச்சந்திரனாக இருப்பார், பதினஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா இருள் சந்திரனாக இருப்பாங்க. அதாவது வளர்பிறை chandran, தேய்பிறை chandran சொல்கிறாங்க பார்த்திங்களா, அதுதான். ஜாதகத்தில் chandran அமைப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா மனோகாரகன் chandran, உடல் காரகன் chandran. உங்கள் மைண்ட் எப்படி இருக்குது, உங்கள் அறிவு எப்படி ச வேலை செய்யுது, உங்கள் மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம chandran வச்சு தான் சொல்ல முடியும். chandran வச்சு தான் ஒரு சில இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். சந்திர தசை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வராது. ஆனால் ஒரு சில ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திர தசை கரெக்டான ஏஜில், கரெக்டான பருவத்தில் வரும், கரெக்டான ஏஜில் வரும். என்ன இதுன்னு பார்த்தோம்னா, மேசராசி நேயர்களுக்கு சந்திர தசை வந்துடும், சிம்மராசி நேயர்களுக்கும் சந்திர தசை வரும், dhanusu ராசி நேயர்களுக்கும் சந்திர தசை வரும். மற்ற ராசிக்காரங்களுக்கு வரும். இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஏஜில் சந்திர தசை வரும். அதாவது இந்த அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக சந்திர தசை வரும். ஏன்னா கேது தசை முடிஞ்சு அவங்களுக்கு சுக்கிர தசை முடிஞ்சு சூரியன் chandran அவங்களுக்கு மூணு நாலாவது தசையே சந்திர தசை வரும். பரணி நட்சத்திரத்துக்கு ச சந்திர தசை வருங்க, கரெக்டான ஏஜில் வரும். இந்த பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக சந்திர தசை வரும். அந்த சந்திர தசை கடந்து தான் அவங்களால போக முடியும். ஏன்னா chandran வந்து ஒரு ஒளி ஒளி கிரகம், பூமிக்கோட துணைக்கோளே chandran தான். பரணி பூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு chandran வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாவது தசையே சந்திர தசை வந்துடும். பரணி பூரம் பூராடம், அதாவது நீங்கள் மேசராசியில் இருப்பீங்க, மேசராசியில் பிறந்திருப்பீங்க, நீங்கள் வந்து சிம்ம ராசியில் பிறந்திருப்பீங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் dhanusu ராசியில் பிறந்திருப்பீங்க. பரணி பூரம் பூராடம் பிறக்கும் போது சுக்கிர தசை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரிய தசை, மூணாவதாக உங்களுக்கு சந்திர தசை கரெக்டான ஏஜில் வரும்.
கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இருபது வயசுக்கு மேலே கரெக்டாக உங்களுக்கு சந்திர தசை வந்துடும். அது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அவங்க நட்சத்திர பாதம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறந்திருப்பாங்க. அது ஆரம்ப பகுதியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக சுக்கிரதசை நடக்கும். கிட்டத்தட்ட இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே சுக்கிரதசை நடந்துடும். ஏன்னா இருபது வருஷம் சுக்கிரதசை, ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பத்தொம்பது வருஷமே நடக்கும். ஒரு சில பேருக்குலாம் ஸ்டார்டிங்லலாம் ஸ்டார்டிங் அந்த எட்ஜ் இதில் பிறந்தாங்கன்னா இருபது வருஷம் சுக்கிரதசை நடக்கும். பரணி பூரம் பூராட நட்சத்திரம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சூரிய திசை உங்களுக்கு ஆறு வருஷம் வரும். இருபத்தாறு வயசு முடிஞ்சு உங்களுக்கு சந்திர திசை ஒரு பத்து வருஷம் நடக்கும். ஒரு சில பேருக்கு நடுப்பகுதியில் நட்சத்திரத்தில் இருப்பாங்க, நடுப்பகுதி நட்சத்திர பாதத்தில் பிறந்திருப்பாங்க, அந்த மிட்டில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பிறக்கும் போது சுக்கிர திசை பத்து வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் சூரிய திசை ஒரு ஆறு வருஷம் இருக்கும், பதினாறு வருஷம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சந்திர திசை ஒரு பத்து வருஷம், இருபத்தாறு வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர திசை நடக்கும். மேக்ஸிமம் வந்து பாருங்கள், பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரங்க மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அல்லது இருபது வயசுக்கு மேலே சந்திர திசை ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு அப்ராக்ஸ் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு ஏஜ் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக சொல்லிடலாம், என்ன ஏஜில் இருக்காங்க என்ன இதுன்னு எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த சந்திர திசை என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர்த்துக்கு வந்து பாருங்கள், இந்த பத்து வருஷம் சந்திர திசை அருமையாக இருப்பாங்க, அருமையான வாழ்க்கை வாழ்வாங்க, கஷ்டமில்லாமல் இருப்பாங்க, நல்ல ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறது, இல்லை அம்மா மூலமாக உதவி கிடைக்கிறது, எல்லாம் நல்லதும் அவங்க வாழ்க்கையை சுற்றி நடக்கும். ஒரு சில பேர் அந்த பத்து வருஷம் பாருங்கள் மனக்குழப்பத்திலே இருப்பாங்க. பொதுவாக சந்திர திசை வந்து சந்திரன் சனியோட சேர்ந்து சந்திரன் ராகோட காம்பினேஷன் எல்லாம் வந்துருச்சுன்னா அந்த பத்து வருஷம் குழம்பிட்டே இருப்பாங்க. ஒன்று நினச்சா அவங்க நினச்சிட்டே இருப்பாங்க. அதுவே கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும், நூறு சதவீதம் இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. இப்போ சந்திர திசை ஒருத்தருக்கு வருது, அவங்க ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருக்கட்டும், ஏதோ ஒரு லக்னத்தில் இருக்கட்டும், அவங்க சந்திர திசை வருது, சந்திரன் ராகோட சேர்ந்துட்டார், இல்லை சனியோட சேர்ந்துட்டார், செவ்வாய் கூட சந்திரன் சேரலாம், தப்பு கிடையாது. ஏன்னா செவ்வாய் செவ்வாயும் சந்திரனும் நட்பு கிரகம். இப்போ சனியோட சந்திரன் சேரக்கூடாது, ராகோட சேரவே கூடாதுங்க. சேர்ந்துட்டாருன்னா அந்த சந்திர திசை வேலையை செய்யாது, பத்து வருஷம் கஷ்டப்படுவாங்க, மனக்குழப்பம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் அடிக்கடி கெட்டு போகும், ஹார்மோன் பிரச்சனை அந்த மாதிரி அப்படி இப்படின்னு வந்துடும், மனக்குழப்பம் இருக்கும். இந்த சைக்காட்டிஸ்ட் ப்ராப்ளம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சந்திர மேக்ஸிமம் சந்திர திசையில் தான் ஒரு சில பேர்த்துக்கு வரும். சந்திரன் கெடாமல் இருக்கணும். கெடாமல் இருந்துச்சுன்னா ஜாதகர் நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ மேஷ லக்னம், மேஷ உதாரணமாக நம்ம பார்த்தோம்னா மேஷ லக்னம் எடுத்துக்குவோம். மேஷ லக்னத்துக்கு சந்திரன் நாலாம் அதிபதியாக வருவார். அது நாலாம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல ஒரு இடத்துல இருந்துட்டாருன்னா நாலாம் அதிபதி சந்திரன் இப்போ நாலாம் இடத்துலேயே இருக்கலாம், தப்பு கிடையாது. நாலாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் நல்லது பண்ணுவார். இல்லை ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம். சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாதானா. அந்த ஒரு இடத்துல சந்திரன் நல்லா ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் பாவகரங்களோட சேராமல் நல்ல ஒரு இடத்துல இருந்துட்டாருன்னா சந்திரன் வந்து அந்த நல்ல ஒரு த சந்திர சந்திரன் நல்ல ஒரு திசையாக சந்திர திசை உங்களுக்கு இருக்கும். சந்திர திசை யோகத்தை செய்யுன்னு அர்த்தம். அருமையாக இருக்குங்க.
நல்ல ஒரு வாழ்க்கை இந்த சந்திர திசையில் வாழ்வாங்க. வெளியூர் பிரயாணம், வெளிநாடு போகிறது. ஏன்னா சந்திரனுங்கிறது பிரயாணத்துக்கு உண்டான பிளானட். வேகமாக நகரக்கூடிய கிரகம் chandran தான். ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. சந்திர திசை நடந்து நல்ல ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு இருக்கவங்களுக்கு பாருங்கள், சந்திர திசை நடந்தவங்களும் பாருங்கள், ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. ஒன்று ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்ப்பாங்க, இல்லை ஏரியாவை மாற்றுவாங்க, லொக்கேஷன் மாற்றுவாங்க. ஒரே இடத்துல அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சந்திரனுங்கிறது நகரக்கூடிய கிரகம். அப்போ ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க நிலையாக இருக்க முடியாது. ஏன்னா நீர் கிரகம், தண்ணி ஒரு இடத்துல இருக்காதுல்ல, போயிட்டே இருக்கும்ல. அதே மாதிரி தான் போயிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல அப்படியே ஸ்பீடாக போயிட்டே இருப்பாங்க. அந்த சந்திர திசை நல்ல ஒரு இடத்துல நல்ல கிரகத்தோடு சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஜாதகர் கொடுத்து வச்சவங்க தான். சந்திரனோட இருள் கிரகம் சேர்ந்துருச்சுன்னா மனக்குழப்பத்திலே இருப்பாங்க, வேலைக்கு போக முடியாது, மன அழுத்தத்தோட அப்படியே இது பித்து பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே சந்திர திசையில் வரும். எந்த லக்னக்காரங்களுக்கு சந்திர திசை வரக்கூடாதுன்னு பார்த்தோம்னா மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு சந்திர திசை வரக்கூடாதுங்க. அது குறிப்பிட்டு சொல்லப்போனால் மகர லக்னங்களுக்கார ஒரு மீடியமாக வேலை செய்யும். கும்ப லக்னக்காரங்களுக்கு chandran ஆகவே ஆகாது, ஆறாம் அதிபதி. கும்பலக்னக்காரங்களுக்கு chandran வந்து நடு ரோட்டு கொண்டு வந்து விட்டுருவார். வியாதி, கடன், நோய், எதிர்ப்பு, க பெரிய கடன், பிஸ்னஸில் நஷ்டம், வேலை இல்லாமல் இருக்கிறது, பணம் இல்லாமல் இருக்கிறது, அசிங்கமானப்படுறது எல்லாமே இந்த சந்திர திசையில் நடந்துடும். கும்பலக்னக்காரங்களுக்கு சந்திர திசை வரவே கூடாது. மற்ற லக்னக்காரங்களுக்கெல்லாம் யோகத்தை செய்யும். மேஷ லக்னக்காரங்களுக்கு சந்திர திசை அற்புதமாக இருக்கும். மிதுன லக்னக்காரங்களுக்கு கூட chandran ரெண்டாம் அதிபதியாக இருப்பார். ரிஷப லக்னக்காரங்களுக்கு chandran வந்து பாருங்கள், அவர் வந்து மூணாம் அதிபதியாக வந்துடுவார். ரிஷப லக்னக்காரன் சந்திர திசை வரக்கூடாது தான், வந்தால் பிரச்சனை தான். ஆனால் கும்ப லக்னக்கா அளவுக்கு அது இருக்காது. சிம்ம லக்னக்காரங்களுக்கு கூட சந்திர திசை வரலாம். விரையாதிபதியாக இருந்தால் கூட ஒரு நல்லது பண்ணிட்டு போயிடுவார், விரயத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். மிதுன லக்னக்காரங்களும் சந்திர திசை வர்றது நல்லது தான். ஒரு சில பேத்துக்குள்ள chandran ரொம்ப நல்லது பண்ணுவார். என்ன லக்னம் பார்த்தோம்னா மேஷ லக்னக்காரங்களுக்கு சந்திர திசை நல்லாயிருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். dhanusu லக்னக்காரங்களுக்கு chandran வந்து எட்டாம் அதிபதியாக வந்துடுவார், சில பிரச்சனைகளை கொடுத்துருவார் chandran. விருச்சக லக்னக்காரங்களுக்கு chandran நல்லது பண்ணக்கூடிய அமைப்பு. மீன லக்னக்காரங்களுக்கு chandran ரொம்பவே நல்லது பண்ணுவார். அதாவது மேஷ லக்னம், விருச்சக லக்னம், உங்களுக்கு மீன லக்னம், இந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் chandran யோகத்தை செய்யக்கூடிய கிரகம். சரிங்களா? இப்போ உங்கள் ஜாதகத்தில் chandran என்ன அமைப்பில் இருக்காங்க? நீங்கள் வளர்பிறையில் chandran அமைப்பில் இருக்கீங்களா, இல்லை தேய்பிறை அமைப்பில் பிறந்திருக்கீங்களா? அது பாருங்கள், அதான் அங்கே ரொம்ப முக்கியம். வளர்பிறைன்னா வளர்ந்துட்டு போகுதுன்னு அர்த்தம் chandran, தேய்பிறைன்னா அப்படி இருட்டாயிட்டு வர்றாருன்னு அர்த்தம். அதை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா சந்திரனுங்கிறது ஒரு ஜாதகத்தில் முக்கியமான கிரகம். சந்திரனை வச்சு தான் நம்ம ராசி பலனே சொல்கிறோம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். இப்போ இது ரெண்டும் மேட்ச் பண்ணால் தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் chandran நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.